الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وسندنا وشفينا محمد وآله وصحبه أجمعين. ஆறு நிமிடங்கள் பேசுமாறு சொன்னாங்க. ஒரு இரண்டு நிமிடங்கள் அதிகமாயிருச்சுன்னா யாரும் கோச்சிக்கொள்ள வேண்டாம். இன்று ஓதப்பட்ட வசனத்திலே ஒரு இடத்தில் பனி இஸ்ரவேல் இஸ்ராயில் சூரா இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றவர்களுக்கு உபகாரம் செய்யுமாறு, பெற்றவர்களுக்கு நன்மை செய்யுமாறு நாம் அவர்களுக்கு உபதேசித்தோம் என்று ஒரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார். அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, இன்று பரவலாக வரக்கூடிய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எத்தனை இருக்கின்றதோ இதுல ஒரு புது ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. என்னன்னா, அத்தாவை திட்டுறது, அம்மாவை திட்டுறது, அது ஒரு புது லாஜிக், அது ஒரு புது ட்ரெண்ட். கண்ட கண்ட மீம்ஸுகளையும் கடுசடைகளான மெசேஜ்களையும் போட்டு பெற்றவர்களை தேவையில்லாமல் பேசுவதும் குறை கூறுவதும் இந்த காலத்துடைய நாகரீகம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் தெல்ல தெளிவாக தாயிற்கும் தந்தையிற்கும் செய்ய வேண்டிய மரியாதைகளை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி தீர்க்கமாக கூறுகிறது. இதே வசனத்துடைய கடைசியில் அல்லாஹ் கூறுகிறார், பெற்றவர்களில் இருவரோ அல்லது ஒருவரோ வயதான காலத்துல தள்ளாடி போய் கொஞ்சம் புத்தி வேற மாதிரி ஆகி அவர்களுடைய ஆக்டிவிட்டி, அவர்களுடைய செயல்பாடுகள் நமக்கு சினத்தை கொடுக்கும் விதமாக இருந்தாலும் சீங்கிற ஒரு வார்த்தையை கூட நீ கூறக்கூடாது என்று இதே வசனத்துல சொல்ற. இந்த மார்க்கம் தெளிவாக கூறுகிறது, பெற்றவர்களுக்கு முன்னாடி சப்தத்தை உயர்த்தக்கூடாது. அத்தா மேல இருந்தா நம்ம கீழே உட்காரணும். இதெல்லாம் அடிச்சு வரே நினைக்காதீங்க. சமமா உட்கார்வது என்பது தவறில்லை. ஆனால் கீழே இருக்கின்ற நேரத்தில் மேலே உட்காருவது என்பது, அமருவது என்பது அவமரியாதை என்று மார்க்கம் தெளிவாக கூறுகிறது. பெற்றவர்களை எதிர்த்து பேசுவது, திட்டுவது, அவர்களின் பேச்சிற்கு மாறாக செய்வது, இவை அனைத்தும் அல்லாஹ்வுடைய கோப பார்வையினை ஏற்படுத்தும் என்பது தெளிவான தீர்ப்பு. நம்ம எல்லாம் எதற்காக தொழுகிறோம்? எதுக்கு நோன்பு வைக்கிறோம்? எதுக்கு? சொர்க்கத்துக்கு போ அப்படின்னா சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய திருப்தி வேணும். அமல் மட்டும் பத்தாது. அல்லாஹ் நாடினால் இந்த அமலை ஏற்றுக்கொள்வார். அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் தான் நம்ம சொர்க்கத்துல போக முடியும். அல்லாஹ்வுடைய திருப்தி தொழுகையில இருக்கு, நோம்புல இருக்கு, சக்காத்துல இருக்கு, திக்ருல இருக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக கூறினார்கள், ரிதல்லாஹி ஃபீ ரிதல் வாலிதைன், பெற்றவர்களுடைய திருப்தியில் தான் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கு.
வசகத்துல்லாஹி ஃபீ சகத்தில் வாலிதைன், பெற்றவர்களுடைய கோபத்தில் படைத்த இறைவனுடைய கோபம் இருக்கு. ஆயிரம் ரக்காத்து தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, சக்காத்து வைக்கிறது, எது வேண்டுமானாலும் நாம் செய்யலாம். ஆனா அத்தா அம்மாவுடைய பதுவாவுக்கு ஆளாயிட்டா, அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாயிட்டா, வாழ்க்கையில என்ன தப்பு செஞ்சாலும் அல்லாஹ் இடத்துல தௌபா கேட்டுக்கலாம், அல்லாஹ் மன்னிச்சிருவான். விபச்சாரமே செய்யக்கூடியவனாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்பினால் அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஆனா அத்தா அம்மாவுடைய வாயிலிருந்து ஏதாவது வேற மாதிரி வார்த்தை வந்துருச்சுன்னா நம்முடைய தொழுகையும் நமது திக்ரும் நோவும் தூக்கி மூஞ்சியில் வீசிடுவான். நான் ஏற்றுக்க மாட்டேன். உனது பெற்றோர்கள் சரியாக உனக்கு துவா செய்தால் நான் ஏற்றுக்கொள்வேன். இந்த ஹதீஸ் இப்னு ஹிப்பான் பைஹக்கில எல்லாம் இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கு. நாம் சிந்திக்க வேண்டும். நபிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள் எல்லாம் உச்சபட்ச பதவியில இந்த சமூகத்திற்கு தலைவராக வந்தார்கள் என்றால் அவர்கள் அனைவர்களும் தங்களின் பெற்றோர்களுக்கு செய்த பணிவிடைதான் காரணம் என்று குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுது. நபியுனா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க மகன்கிட்ட சொல்றாங்க, எப்பா நான் உன்னை அறுத்து பலியிடுற மாதிரி ஒரு கனவு பார்த்திருக்கேன், நீ என்னப்பா சொல்ற என்று கேட்கிறார். தெளிவாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது குர்ஆன்ல இருக்கு. யா அபத்தி இஃப்அல் மா து'மரு சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரின். சும்மா கையா இருக்கிறதோ காலா இருக்கிறதோ இப்படி கொட்டுறதோ இல்ல, அறுத்து பலியிடவான்னு கேட்கிறார்கள் தந்தை. மகன் கூறுகிறார்கள், இஃப்அல் மா து'மரு, உங்களுக்கு எது ஏவப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரின், நான் பொறுமையாளராக இருக்கிறேன் என்று இஸ்மாயில் என்ற ஒரு மகன் தனது தந்தையான இப்ராஹிமிற்கு கட்டுப்பட்டார் என்று குர்ஆன் சொல்லுது. சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி குர்ஆன் கூறுகிறது. மரியம் சூரா, வபர்ரம் பிவாலிதத்தி, எனது தாயிற்கு நான் பணிவிடை செய்வேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாம் பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறார், வபர்ரம் பிவாலிதை, அவர்களின் பெற்றோர்களுக்கு அவர்கள் பணிவிடை செய்தார். குர்ஆன்ல ஏராளமா வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல முஆவியத் இப்னு ஜாஹிமா, முஆவியத் இப்னு ஜாஹிமா என்ற சஹாபி வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், நானும் போருக்கு கலந்து கொள்ள வேண்டும், நிறைய நன்மையை வாங்க வேண்டும், சுவனத்தை அடைய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் போருக்கு செல்ல வேண்டும், சிறந்த ஆலோசனைக்காக நான் உங்களிடத்தில் நிற்கிறேன் என்று கூறக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு அம்மா இருக்கான்னு கேட்கிறார். ஆமா இருக்கு நாயகமே என்று கூறுகிறார்கள். எந்த சுவனத்தை ஆசைப்பட்டு நீ போருக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள் நினைக்கிறாயோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபல்ஸம்ஹா, உன் தாயுடைய பணிவிடைய உன் தாயை அவசியமாக்கிக்கோ. ஃபைனல் ஜன்னத தஹ்த ரிஜ்லைஹா, உன் தாயுடைய இரு காலுக்கு கீழே தான் சுவனமே இருக்குன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்-நசாயி அஹ்மது தான் இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கு. எனவே அருமையானவர்களே, ஒரு இளம் சமூகம் எப்படிப்பட்ட ஒரு சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் பெற்றவர்களுடைய பேச்சை கேட்காத ஒரு வகையில் மாறிக்கொண்டிருக்கிறது. அது இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து.
இறுதியாக ஒன்றை கூறி நான் முடிவிற்கு வந்து விடுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் பாசத்திற்கும் பெருமானாருடைய நெருக்கத்திற்கும் காலம் காலமாக காத்துக் கொண்டிருந்தவர்கள் சஹாபா பெருமக்கள். நபிகள் நாயகத்துடைய விரல் அசைவுக்கு கட்டுப்பட்டு பக்கத்தில் நின்று பெருமானே உங்களுக்காக என் தாயும் தன் தந்தை அர்ப்பணம் என்று நின்று தவித்தவர்கள் சஹாபாக்கள். ஆனா ரசூலுல்லாஹ் வாழ்ற நேரத்திலேயே ஒரே ஒரு சஹாபி, அவர்கள் சஹாபி என்ற வட்டத்திற்குள் வரவில்லை. பெருமானார் வாழ்கின்ற காலத்திலேயே வாழ்ந்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹை வந்து சந்திக்கல. காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திக்க வேண்டும் என்று தொண்டைக்கு கீழாக மேலாக அத்துணை ஆசைகளை வைத்துக் கொண்டிருந்தும் கூட தனது வயதான தாயிற்கு பணிவிடை செய்வதற்கு தன்னை தவிர யாருமே இல்லை என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வேண்டி நாயகத்தை பார்க்க மதீனாவிற்கு வரவில்லை. யமன் தேசத்தை சார்ந்த உவைசுல் கர்னி ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய சிறப்பை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு! தாயிற்கு பணிவிடை செய்த அந்த உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சிறப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவாயிருக்கு. குடுமி இருந்த சஹாபா பெருமக்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது சஹாபியான சய்யிதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டாவது கலீஃபா, எவருடைய நாவின் மூலமாக அல்லாஹ்வே பேசுகிறார் என்று போற்றப்பட்ட ஒரு சஹாபி சய்யிதுனா உமர் இப்னு கத்தாப், அவருடைய நாவுல அல்லாஹ் பேசுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவ்வளவு சிறப்பு பெற்ற சஹாபியினை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உமரே நீங்க தான் சந்திப்பீங்க அவரை. அப்படி சந்திச்சா, யா உமர் இதா ரஅய்தஹு ஃபல்யஸ்தக்ஃபிர் லக ஃபமுர்ஹு யஸ்தக்ஃபிரு லக, நீங்க அவங்கள பார்த்தா எனக்கு இஸ்திக்ஃபார் தேடுங்க, எனக்கு பாவ மன்னிப்பு நீங்க தேடுங்கள் என்று நீங்க சொல்லுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. தனது சஹாபியில முக்கியமான ஒரு சஹாபியை தாயிற்கு பணிவிடை செய்த ஒரு நபரிடம் நீங்க துவா வாங்குங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னா, பெற்றவர்களுக்கு பணிவிடை செய்வது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு, அதை மார்க்கம் எவ்வளவு அளவுக்கு கடமையாக்கி இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எனவே அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.